அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் நாம் பார்க்க போவது வைகுண்ட ஏகாதசி விரதம் இருப்பது எப்படி, எப்பொழுது விரதத்தை தொடங்க வேண்டும், விரதத்தை நிறைவு செய்வது எப்படி, பெருமாளின் அருளை பெற சொல்ல வேண்டிய மந்திரம் என்ன ஆகியவற்றை பற்றி பார்ப்போம். பெருமாளுக்கே உரிய மிக முக்கியமான விரத நாளாக கருதப்படுவது வைகுண்ட ஏகாதசி திருநாளாகும். வருடத்தின் அனைத்து ஏகாதசிகளிலும் விரதம் இருக்க முடியாதவர்கள் மார்கழி மாதம் வளர்பிறையில் வரும் வைகுண்ட ஏகாதசி அன்று விரதம் இருந்து வழிபட்டாலே வருடத்தின் அனைத்து ஏகாதசிகளிலும் விரதம் இருந்து வழிபட்ட பலனை பெற முடியும். இருப்பதிலே மிக உயர்ந்த பலனை தரக்கூடிய விரதமாக கருதப்படுவதும் பெருமாளின் அருளை பெறுவதற்கும் ஏற்ற விரதமாக கருதப்படுவதும் இந்த வைகுண்ட ஏகாதசி விரதமாகும். இந்த விரதத்தை எந்த நாளில் எப்படி துவங்க வேண்டும், எந்த நாளில் கண் விழிக்க வேண்டும், எப்பொழுது விரதத்தை நிறைவு செய்ய வேண்டும் என்பதை பார்ப்போம். வைகுண்ட ஏகாதசி விரதம் என்பது மூன்று நாட்கள் இருக்கக்கூடிய விரதமாகும். அதாவது தசமி திதியில் துவங்கி ஏகாதசி திதியில் உபவாசமாக இருந்து துவாதசி திதியில் விரதத்தை நிறைவு செய்ய வேண்டும். இந்த ஆண்டு ஜனவரி பத்தாம் தேதி வெள்ளிக்கிழமை வைகுண்ட ஏகாதசி வருகிறது. ஜனவரி ஒன்பதாம் தேதி பகல் பன்னிரண்டு வரை தசமி திதி உள்ளது. அதற்கு பிறகு ஏகாதசி திதி தொடங்கி ஜனவரி பத்தாம் தேதி காலை பத்து வரை உள்ளது. துவாதசி திதி ஜனவரி பதினொன்றாம் தேதி காலை எட்டு மணி பதிமூன்று நிமிடம் வரை உள்ளது. வைகுண்ட ஏகாதசி விரதம் இருப்பவர்கள் ஜனவரி ஒன்பதாம் தேதி அன்று பகல் உணவு சாப்பிடுவதை தவிர்த்து பால் பழம் மட்டும் சாப்பிட்டு விரதத்தை துவங்க வேண்டும். விரதம் இருக்க முடியாதவர்கள் அரிசி உணவை சாப்பிடாமல் எளிமையான உணவுகளை சாப்பிட்டு விரதம் இருக்கலாம். ஜனவரி பத்தாம் தேதி அதிகாலை நான்கு மணிக்கு பெருமாள் கோவிலில் நடைபெறும் ஸ்வர்க்க வாசல் திறப்பு நிகழ்வை கண்டு தரிசித்த பிறகு அன்று பகல் நேரத்தில் தூங்காமல் உணவு எதுவும் சாப்பிடாமல் விரதத்தை மேற்கொள்ள வேண்டும். ஜனவரி பத்தாம் தேதி இரவு கண் விழித்து ஜனவரி பதினோராம் தேதி காலை விரதத்தை நிறைவு செய்ய வேண்டும். ஜனவரி பதினோராம் தேதி காலை எட்டு மணியுடன் துவாதசி நிறைவடைந்துவிடும். அதனால் அதற்கு முன்பாக அனைத்து விதமான காய்கறிகளையும் சேர்த்து சமைத்து பெருமாளுக்கு படைத்து நைவேத்தியம் செய்துவிட்டு பிறகு நாமும் சாப்பிட்டு விரதத்தை நிறைவு செய்ய வேண்டும். வைகுண்ட ஏகாதசி பாரணையில் அகத்திக்கீரை, நெல்லிக்காய், சுண்டைக்காய் ஆகியவன கண்டிப்பாக இடம்பெற வேண்டும். காலையில் பாரணை செய்து பிறகு பகலில் எளிமையான உணவுகளை மட்டுமே சாப்பிட வேண்டும். அன்று மாலை விளக்கேற்றி பெருமாளை வழிபட்ட பிறகே விரதத்தை முழுவதுமாக நிறைவு செய்துவிட்டு நம்முடைய வழக்கமான உணவுகளை சாப்பிட வேண்டும். ஜனவரி ஒன்பதாம் தேதி அன்று இரவு தூங்கலாம்.
ஜனவரி பத்தாம் தேதி இரவுதான் கண் விழிக்க வேண்டும். ஜனவரி பதினோராம் தேதி பகலில் தூங்காமல் அன்று இரவுதான் தூங்க வேண்டும். வைகுண்ட ஏகாதசி விரதம் இருப்பவர்கள் கோவிலுக்கு சென்றோ அல்லது வீட்டிலிருந்தோ விரதத்தை கடைபிடிக்கலாம். ஆனால் வைகுண்ட ஏகாதசியின் முக்கிய நிகழ்வே ஸ்வர்க்க வாசல் திறப்புதான். அதனால் அருகில் உள்ள பெருமாள் கோவிலுக்கு சென்று சொர்க்க வாசல் கடந்து வந்து நமக்கு அருள் பாலிக்கும் பெருமாளை கண்டிப்பாக தரிசனம் செய்ய வேண்டும். விரதம் இருக்கும் மூன்று நாட்களும் பெருமாளின் திருநாமங்களை சொல்லிக்கொண்டே இருக்க வேண்டும். வைகுண்ட ஏகாதசி அன்று சொல்ல வேண்டிய மந்திரம் ஓம் நாராயணாய வித்மஹே வாசுதேவாய தீமஹி தன்னோ விஷ்ணு பிரசோதயாத். இந்த மந்திரத்தை குறைந்தபட்சம் இருபத்தி ஏழு முறை அல்லது நூற்றி எட்டு முறை சொல்ல வேண்டும். இந்த ஸ்லோகங்களை ஏகாதசி அன்று உச்சரிப்பது மிகவும் நல்லது. இந்த வைகுண்ட ஏகாதசி விரதத்தினை கடைபிடிப்பவர்களுக்கு சகல செல்வங்களும் உண்டாகும். எதிரிகள் தொல்லை நீங்கும், கடன் தீரும், ஆயுள் அதிகரிக்கும். ஏழு ஜென்மங்களில் செய்த பாவங்கள் அனைத்தும் நீங்கி சகல நன்மைகளும் உண்டாகும். நன்றி, வணக்கம்.